Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, அரிசி உளுந்து எதுவுமே இல்லாமல் பாசி பருப்பை வச்சு டேஸ்ட்டாக ஒரு bun dosa. முக்கியமாக இந்த பன் தோசைக்கு நம்ம ஈனோவோ அது சோடா உப்போ எதுவுமே கலக்க போகிறதில்ல. டேஸ்ட்டாக எதுவுமே கலக்காமல் மேலே வந்து மொறு மொறுன்னு உள்ளே நல்லா பன்னு மாதிரி பாஞ்சு மாதிரி சூப்பராக இருக்கும். இது வந்து காலையில் நம்ம டிஃபனுக்கோ அதாவது வந்து குழந்தைகளுக்கு வந்து ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு தரலாம். அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கூட வந்து தொட்டுக்கிறதுக்கு நல்ல காரமாக உப்பு புளிப்பு எல்லாமே நிறைஞ்ச மல்லித்தொக்கு ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இப்போது நான் 1/4 கிலோ அளவுக்கு வந்து பாசி பருப்பை வந்து 4 to 5 மணி நேரம் வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ தண்ணி நல்லா வடிச்சும் வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து நல்லா ஊற வச்சா தான் நல்லா நம்மளுக்கு மாவாகும். மினிமம் வந்து 4 to 5 மணி நேரம் வந்து நல்லா ஊறணும். இப்போ வந்து மிக்சி ஜாரில் இந்த பருப்பை சேர்த்துடலாம். இப்போ 1/4 கிலோ அளவுக்கு கிட்டத்தட்ட வந்து இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து பாசி பருப்பு நான் எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் 1/4 டம்ளர் அளவுக்கு வந்து வெள்ளை அவல் எடுத்துக்கலாம். வெள்ளை அவல் ஒரு 2 டைம் நல்லா கழிஞ்சிட்டு இது கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு பொதுவாக நீங்கள் சிகப்பு அவல் எடுத்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுட்டு அப்புறம் இந்த பருப்பு கூட சேர்த்துக்கோங்க. இது கூட 2 பச்சை மிளகாய், 2 துண்டு இஞ்சி, கூட வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு கெட்டியாக வந்து அரைச்சி எடுத்தாச்சு. கூட ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். பன் தோசை பொறுத்தளவுக்கு ரொம்ப தண்ணியாட்டு இருந்தால் நல்லா வராதுங்க. ஒரு அந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக தான் நம்மளுக்கு இருக்கணும். நம்ம இட்லி ஊற்றுறோம்ல, அதை விட கொஞ்சம் மாவு கெட்டியாக இருந்தால் தான் bun dosa ரொம்ப நல்லா வரும். இப்போ இது கூட வந்து கலக்கிறதுக்கு 2 பெரிய வெங்காயம், ஒரு கேப்சிகம், 2 கேரட் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையுமே இது கூட சேர்த்துடலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வேக வச்சு வச்சுருக்க பச்சை பட்டாணி இதெல்லாம் கூட இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சம் தனியாட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ காய்களை சேர்க்கும்போது ரொம்ப கெட்டியாயிருச்சு. நீங்கள் கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக இருக்குன்னா கூட கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாவு பொறுத்தளவுக்கு நம்ம புளிக்க வெள்ளம் தேவையில்லைங்க. நம்ம அரைச்ச உடனே வந்து செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு ரொம்ப கெட்டியாக இல்லாமல் இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து மல்லித்தொக்கு வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு 1/2 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், கூட வந்து ஒரு 5 பல் பூண்டு இது கூட சேர்த்துக்கலாம்.
ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட சேர்த்துட்டு நல்லா பொன்னிறத்துக்கு வர்ற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாங்க. தொக்கு பொறுத்தளவுக்கு ஃபுல்லாக நல்லெண்ணெயில் செஞ்சுங்க, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக வந்து ஒரு 2 வாரத்துக்கும் கூட கெட்டு போகாது. அந்த அளவுக்கு நல்லா செஞ்சிட்டிங்கன்னா வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்து அப்பப்போ சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வந்து வணங்கிருச்சு. இதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நீள நீளமாக இருக்கிற தண்டுகளெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் வணக்க தேவையில்லை. ஒரு 2 நிமிஷம் மட்டும் அந்த சூட்லேயே 2 டைம் நல்லா வணக்கி விட்டிங்கன்னா போதும். நல்லா வணக்கியாச்சு. ஆறுனதுக்கப்புறமா இது கூட ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி இது கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா நல்லா சூடானதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் கடுகு இது கூட சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதையுமே அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட்டு இது கூட சேர்த்துடலாம். முக்கியமாக இந்த தொக்கு வைக்கும்போது கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா தொக்கு ரொம்ப நேரம் வந்து வேகணும்னு கொஞ்சம் வந்து தெறிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், வர மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டு ஒரு தட்டம் போட்டு மூடிடுங்க. ஒரு 10லேருந்து 12 நிமிஷத்துக்கு பக்கம் நல்லா வந்து தொக்கு கொதித்து நல்லா சுண்டி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து சுண்டி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா தொக்கு சுண்டுனதுக்கப்புறமா இது கூட வந்து மறுபடியும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கூட ஒரு சின்ன துண்டு இந்த அளவுக்கு வெல்லம் இது கூட சேர்த்துட்டு கலந்து விட்டு மறுபடியும் தட்டம் போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள், தொக்கு நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா இந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு நம்ம எடுக்கும்போது தொக்கு வந்து கெட்டே போகாதுங்க. 2 வாரத்துக்கு நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு அப்பப்போ எடுத்து சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடமே ரொம்ப ரொம்ப சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். மறக்காமல் நீங்கள் இதே தொக்கு இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், மாவு வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுட்டோம். நம்ம இப்போ எடுத்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சு. இது கூட வந்து கொஞ்சமாக பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். நம்ம காய்க்கு சேர்க்கும்போது கொஞ்சம் வந்து கெட்டியான மாதிரி இருக்கும். ஆனால் மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு கொஞ்சம் கலந்து எடுத்துக்கலாம். இட்லிக்கு ஊற்றுறதை விட கொஞ்சம் கெட்டியாக. இது வந்து நம்ம தோசைக்கல்லையும் கூட இந்த bun dosa வந்து ஊற்றி எடுத்துடலாம். இல்லைன்னா சின்ன வடைச்சட்டி, இரும்பு வடைச்சட்டி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திட்டு அதுலேயும் ஊற்றி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஆப்பக்கல் வந்து எடுத்திருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு 2 கரண்டி மாவு ஊற்றி, ரொம்ப வந்து தள்ள தேவையில்லைங்க, லைட்டாக இந்த மாதிரி தள்ளி விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ ஒன் சைடு வந்து நல்லா வெந்திருக்கும். வெந்ததுக்கப்புறமா அப்படியே திருப்பி போட்டு இன்னொரு சைடு வேகிறதுக்கு வந்து நம்ம மூடி வைக்க தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு ஃபோக் ஏதோ ஒன்று வச்சு லைட்டாக இந்த மாதிரி வந்து குத்தி விட்டுடலாம். ஏன்னா நம்ம பருப்பில் செஞ்சனால இன்னொரு சைடு நல்லா வேகிறதுக்கு இந்த மாதிரி குத்தி விட்டுட்டோம்னா சீக்கிரமாக வந்து வெந்துடும். இப்போ மறுபடியும் ஒரு 2 to 3 நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதான். பாருங்கள், பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. மேலே பார்க்குறக்கு நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். உள்ளே நல்லா பாஞ்சு மாதிரி நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் நிறைய சேர்த்துருக்கனால சூப்பராக இருக்கும். இதே மாதிரி டக்கு டக்குன்னு எல்லா மாவையும் நம்ம சுட்டு எடுத்துடலாம். மார்னிங் டைம் இந்த இது வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து ஈவினிங் டைம் குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கூட செஞ்சதெல்லாம் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக வந்து அரிசி உளுந்து எதுவுமே இல்லாமல் பருப்பில் செய்கிறனால ரொம்ப ரொம்ப சத்தானது, ப்ரோட்டீன் சத்து நிறைஞ்சது. கூடவே இந்த சட்னியோடு வச்சு சாப்பிட்றப்ப சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒன்று எடுத்து பிச்சு காமிக்கிறேன். மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. உள்ளே பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி நல்லா சூப்பராக இருக்குது. நம்ம பண்ணெல்லாம் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கும். கூட வெஜிடபிள்ஸ் சேர்த்துருக்கனால டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவுமே இந்த சட்னி கூட வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.